ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். என்ன அப்படின்னா, ஷீலா வந்து நாளைக்கு தையல் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு தையல் பிரிச்சுட்டு நாளைக்கு ஷீலாவை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்குபேட்டர்ல இருந்த குழந்தைய எடுத்து ஷீலா கிட்டே கொடுத்துட்டாங்க.
ஆ
ஷீலா குழந்தைய முத முத பார்த்து அவ்வளோ சந்தோஷம். 5 நாளா 6 நாளா குழந்தை முகத்தை கூட பார்க்க முடியாம அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தது ஷீலா.
ம்
இன்னைக்கு குழந்தைய கையில கொண்டு வந்து கொடுத்த உடனே, குழந்தை முகத்தை பார்த்த உடனே ஷீலாக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ம்
இதை விட எல்லாமே நமக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, நாளைக்கே ஷீலாவை டிஸ்சார்ஜ் பண்றேன்னு வேற சொல்லிட்டாங்க.
ம்
நாளைக்கு ஷீலா வீட்டுக்கு வந்துடும்.
ம்.
என்ன அப்படின்னா, ஷீலா வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடை பார்க்கணும். நானும் பார்த்தேன், 2-3 இடத்துல பார்த்தேன், எதுவும் செட் ஆகுற மாதிரி தெரியல.
அப்பா அந்த சர்ச்சுக்கிட்ட ஒரு வீடு இருக்குதுப்பா, போய் பார்த்துட்டு போங்க.
அப்படியா?
ஆனால் வாடகை எவ்வளோ சொன்னாங்க, அதை நீங்கள் பேசிக்கோங்க. நல்லா இருக்குது வீடு.
சரி சரி, அப்போ நான் போகும்போது நான் என்ன வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ, தண்ணி சௌகரியமெல்லாம் இருக்குது.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நீங்க வேற குழந்தை முகத்தை பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
நாளைக்கு காலையில் வரேன்ப்பா.
நாளை காலையில வரீங்களா?
ஆ
நாளை காலையில வாங்க, குழந்தை முகம் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ
ஷீலாவையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஷீலா இங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு 5 நாள் 6 நாளா வந்து ஷீலா ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்தது.
ஆமாம். ம். ரொம்ப கஷ்டப்பட்ட குழந்தைப்பா அது தெய்வ குழந்தைன்னு தான் சொல்வேன் நான்.
குழந்தை முகத்தை கூட பார்க்க முடியல.
என்ன
குழந்தை முகத்தை ஷீலா பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷம் ஷீலா. 10 மாசம் சுமந்த ஒரு குழந்தையோட முகத்தை பார்க்கணும் அப்படின்னு அம்மாவுக்கு எவ்வளோ ஏக்கம் இருக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 5-6 நாளாக இன்குபேட்டரில் வேற இருந்தது, பார்க்க வேற முடியல அப்படின்னு சொல்லி ஏக்கம்.
உண்மைதாப்பா.
அந்த குழந்தைய தொடச்சிட்டு வந்த அந்த அம்மா கிட்ட தான் குழந்தை எப்படி இருக்கு, குழந்தை மூக்கு எப்படி இருக்கு, குழந்தை கண்ணு எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கா, என்ன மாதிரி இருக்கா, மாமா மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி டெய்லி கேட்டுகிட்டே இருக்கும்.
நானே கேட்குறேன்னு அதுக்கு கேட்க முடியும், என்னாலேயே கேட்க முடியணும்.
குழந்தை முகத்தை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷம் ஷீலாக்கு. அதுவும் இல்லாமல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 5-6 நாளாக இன்குபேட்டரில் வேற இருந்தது, பார்க்க வேற முடியல அப்படின்னு சொல்லி ஏக்கம்.
உண்மைதாப்பா.
அந்த குழந்தைய தொடச்சிட்டு வந்த அந்த அம்மா கிட்ட தான் குழந்தை எப்படி இருக்கு, குழந்தை மூக்கு எப்படி இருக்கு, குழந்தை கண்ணு எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கா, என்ன மாதிரி இருக்கா, மாமா மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி டெய்லி கேட்டுகிட்டே இருக்கும்.
நானே கேட்குறேன்னு அதுக்கு கேட்க முடியும், என்னாலேயே கேட்க முடியணும்.
குழந்தை முகத்தை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷம் ஷீலாக்கு. உங்களுக்கு என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, நாளைக்கு ஷீலாவை டிஸ்சார்ஜ் பண்ணுறான்னு பண்ணிட்டாங்க. ஷீலா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததும், ஏன்னா ஹாஸ்பிட்டலில் ஷீலா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததும் கண்டிப்பாக உங்களை ஷீலாவை காட்டுறேன், ஷீலா பேச சொல்கிறேன்.
நான் கண்டிப்பாக பேச சொல்கிறேன் உங்களை.
குழந்தை முகத்தை தான் காட்டக்கூடாது, குழந்தை கையில் இருக்கும்ல, குழந்தைய காட்டுவோம் கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஷீலா நாளைக்கு வந்ததும், நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததும்,
செல்லக்குட்டிக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன், குழந்தை வந்ததோ இல்லையோ உங்ககிட்ட தூக்கி கொடுக்குறேன்ட்டு. அன்னைக்கு இப்போ அது தூக்கி கொடுக்க முடியாமல் போச்சு. ஏன்னா அவங்க அப்பன் பக்கத்தில் இருக்கிறேன், தாத்தா கறி பக்கத்தில் இருக்குது.
சரி மேரிமா, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்களே, ஒருத்தர்னா குழந்தைய ஒருத்தர்ட்ட கொடுத்துருவீங்க.
ம். எல்லாரும் இப்படி தூக்கி தூக்கி நீங்களே பார்த்துக்கோங்க.
ஷீலா வந்து குழந்தையோட முகத்தை பார்த்துருச்சு, மேரிமா இன்னும் பார்க்கல, நாளைக்கு காலையில வரேன்னு இருக்காங்க, காலையில வந்து பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் மேரிமா, வீடு நான் எப்படியா போய் இன்னைக்கு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ, நல்லா இருக்கு, போய் எங்கள் வீட்டை பாருங்க.
அப்படி இல்லாட்டாலும் நாளைக்கு சாயந்தரம் தான் டிஸ்சார்ஜ் பண்றாங்க.
ஆ ஆ
சாயந்தரத்துக்கு மேலே தான் டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுவாங்க. ஒரு 3 மணி 4 மணிக்கு மேலே தான் டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுவாங்க.
ஆ
அதுக்குள்ள நான் மறுபடியும் வந்துடுறேன், நீங்கள் வேணா அங்கே போய் இருங்க, நான் போய் பார்த்து வீடை பார்த்துட்டு புது வீட்டுக்கே ஷீலாவை கூட்டு போகிற மாதிரி பார்த்துடுறேன்.
ஆ ஆ. வாடகை அட்வான்ஸு தெரியல தம்பி சொன்னாங்க. நல்லா இருக்கு வீடு.
இல்லை இல்லை, வாடகை அட்வான்ஸ் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல.
ஆடு விற்று தான் என் பிள்ளைக்கே நான் அரணை எடுக்கணும், காலி செயின் எடுக்கணும், 2 விரலுக்கு மோதிரம், குட்டி குட்டி மோதிரம், இதெல்லாம் குழந்தைக்கு தான்.
சரி மேரிமா, குழந்தைக்கு பண்றது பண்றீங்க, ஒரு தங்க கொலுசு மட்டும் போட்டுருங்க.
ஷீலாவுக்கெல்லாம் இல்லை. ஆ ஆ ம்.
சின்ன குழந்தைக்கு 4 கிராம்லலாம் தங்க கொலுசு இருக்குது.
எடுத்தா போகுது. நான் எடுத்து கொடுப்பேன் செல்ல குட்டிங்களா.
நம்ம இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கு. வீடை வேற காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, 3 மாதம் டைம் கொடுப்பாங்க, நீங்கள் எதுக்கு காலி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு நான் 3 மாதம் கழிச்சு தான் காலி பண்ணுவேன் அப்படி குழந்தை வந்ததுமே வந்து ஒரு அமைதியான நிம்மதியான சந்தோஷமான இடத்துல இருக்கணும்.
எனக்கெல்லாம் சண்டை போட தெம்புமெல்லாம் சக்தி இல்லைப்பா.
நம்ம சண்டை போட்டு தகராறு பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உங்களுக்கு தோணலை. அதனால சீக்கிரமே வீடு பார்த்து நாங்கள் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவோம். நிறைய பேர் ஷீலாவை பற்றி கேட்டே இருக்காங்க.
சரி,
ஷீலாவை பற்றி சொல்லுங்க, என்ன பண்றாங்க, எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா?
அழகான குழந்தை செல்லக்குட்டி பாராட்டுருக்கு ஷீலா வட்டமா.
ஷீலா குழந்தையா?
ஆ
அது குழந்தைய நீங்க பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுக்கிங்க யாரா மாதிரி இருக்காங்க.
ஆ
ஏன்னா வந்து ஒருத்தர் உங்களை மாதிரி இருக்குன்றாங்க, ஒருத்தர் ஷீலா மாதிரி இருக்குன்றாங்க.
ஆ
அதனால வந்து நீங்களே பார்த்து நீங்க உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க யார் மாதிரி இருக்கு அப்படின்னு. சரி, குழந்தைக்கு என்னெல்லாம் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெருசா லிஸ்ட் போட்டு வைங்க.
ஆ ஆ
குழந்தை வந்ததும் நான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போறேன்.
நல்லா உங்கள் குட்டியிலும் கொடுக்க மாட்டேன், ஷீலா குட்டியும் கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆ
ஒவ்வொன்றும் குழந்தை செல்லக்குட்டியும் கூட காட்டி காட்டி
ஆ குழந்தை கையில கொடுத்தா அதுவே காலில் மாட்டிக்குமா கொலுசு மோதிரத்தெல்லாம்?
நான் குழந்தை எப்படி பார்க்குதுன்னு கேட்டுறீங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்ல குட்டி வணக்கம் உங்கள் சேனலை பின் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த சேனலை சப்பர் பட்டன் என்ன சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருங்க. அந்த சேனலில் தான் பாப்பா வீடியோ போடும். நீங்கள் வந்து அந்த குட்டி வணக்கம் உங்களுக்கு சப்பர் பட்டன் அமைச்சிருங்க. புடுபுடுன்னு போய் குடு குடு புட்டு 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 புட்டுன்னு அமைச்சிருங்க. செல்லக்குட்டி செல்லக்குட்டிக்கு அமைச்சிருங்க.